வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளோட ஜோதிட கருத்து எல்லாமே சயின்டிஃபிக் வேதிக் முறையில் எந்த விதத்துலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரக அமைப்புகள் பொறுத்து எந்த பலன்கள் வரப்போகுது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு நாலாம் இடத்திலும், கேது பத்தாம் இடத்திலும், ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற குரு வந்து ஐந்தாம் இடத்திலும், சனி மூன்றாம் இடத்திலும் இருக்கிறார். இதுல எந்த விதத்திலையும் மாற்றங்கள் வந்து ஏப்ரல் மாதம் இருக்க போறதில்லை. ஏப்ரல் மாதம் இறுதியில் மே ஒன்றாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு ராசி அதிபதி மாறுறதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் தனுசுக்கு அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகிய செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு போகிறது ஒரு அருமையான மாற்றம். நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழில நல்ல ஒரு அபிவிருத்தியும் நல்ல உத்வேகமும் ஒரு போட்ட திட்டங்கள்லாம் வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகிறதுங்க. அது எப்போன்னா ஏப்ரல் இருபத்தி மா இருபத்தி மூணாம் தேதி. ஸோ வார மாசத்தின் கடைசி வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கொடுக்குதுங்க. முதல் மூணு வாரம் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி மூன்றாம் இடத்துல சனியோடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில திட்டங்கள் தீட்டிட்டு தான் இருக்கமே ஒழிய செயல்படுத்த முடியலைங்கிற ஒரு அம்சம் கொடுக்குது. அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி மாதத்தின் நடுப்பகுதியில் பெயர்ச்சி ஆகிறது, ஐந்தாம் இடத்துக்கு போய் உச்சம் பெறுவது, அங்க இருக்கும் குருவோட சேர்றது அருமையான விஷயம். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முதல் ரெண்டு வாரம் ஒரு சுமாரான பலன்களும், மூணாவது நாலாவது வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள். ஏன்னா சூரிய பெயர்ச்சியும் பாசிட்டிவ், சூரியன் வந்து ராஜயோகாதிபதி, யோகஸ்தானாதிபதி. அதே சமயத்துல செவ்வாய் இருபத்தி மூணாம் தேதி பயிற்சி ஆகிறதும் அருமையான பயிற்சியா இருக்கிறனாலையும், சூரியனும் செவ்வாயும் அருமையான கிரகங்களாகிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல இடத்துல மாறக்கூடிய அமைப்பு வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்தே வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால செகண்ட் ஹாஃப் வந்து பெட் ரொம்ப அருமையாக எல்லா பலன்களும் பெறக்கூடிய அமைப்பாகவும் ஒரு மேஜிக் டைமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது என்று தெரிஞ்சு கொள்ளணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த திட்டங்கள் வந்து போன பிப்ரவரி மார்ச் மாசத்துல செயல்பட்டீங்களோ அந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக ஏப்ரல் மாதம் வரப்போகுதுங்க. இப்போ குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்றாம் தேதி ஆகிறது, சில விஷயங்கள் மாற்றங்கள், சில எக்ஸ்பென்ஷன், சில டிராவலிங், சில அபிவிருத்திகள், வயசு ரீதியான எல்லா தனுசு ராசிக்காரருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறது தெரியும். அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஒர்க்காக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தோட மூணாவது வாரம் நாலாவது வாரத்திலிருந்தே நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது உங்களுடைய லக்னாதிபதியோட ராஜயோகாதிபதி சேர்றாருங்கிறது ஒரு அருமையான விஷயம். உங்கள் மைண்டு பிரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள், எந்த ஒரு தொல்லை வந்தாலும் சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு விஷயம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெறாரு. எதோட சேர்றாரு? ஐந்தாம் இடத்துல பெறாருங்க, குருவோட சேர்ந்திருக்காரு. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம். குறிப்பாக சொல்ல போனோம்னா மூன்றாவது நாலாவது வாரம் நீங்கள் அடைவீர்கள் என்பதுதான் உண்மை. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் ஒரு மனக்கலக்கங்கள் கொடுத்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தாலும் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு செயல்பட்டு நல்ல ஒரு ரிசல்ட்டு பெறக்கூடிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இது பொதுவாக பார்க்கும் பொழுது ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குதா என்பது உண்மை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.